வணக்கம், நான் உங்கள் குபேர ஜோதிடர். நம்ம இன்னைக்கு இந்த காணொலியில என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, கடக ராசிக்கு குரு பெயர்ச்சி எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பத்தி தான் இந்த காணொலியில நம்ம பார்க்க போறோம். கடக ராசியை பொறுத்த வரைக்கும் 10ஆம் இடத்துல இருக்கிற குரு 11ஆம் இடத்துக்கு சிறப்பான இடத்துக்கு தான் வர்றார். 11ஆம் இடத்துல குரு வர்றது அப்படிங்கிறது ஒரு பொற்காலம் அப்படின்னு எடுத்துக்கலாம். ராகு கேது 3வது இடத்துல இருக்கிறதும் அருமையான பீரியடு தான். கேது வந்ததுக்கு அப்புறமே கடகராசிக்காரங்க கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆயிட்டீங்க. ராகு 9ஆம் இடத்துல இருக்காரு, கேது வந்து 3வது இடத்துல இருக்காரு. அஷ்டம சனியோட தாக்கம் மட்டும்தான் உங்களுக்கு டிஸ்டர்பன்ஸ் இருக்குது. அந்த அஷ்டம சனியோட தாக்கத்தையும் ராகு கேது பயிற்சி குறைச்சிருச்சு அப்படின்னு தான் அதை சொல்லணும். அதே டைம்ல குரு பயிற்சியும் இப்ப வரப்போற குரு பயிற்சியும் கடக ராசிக்கு முதல் தர முழு யோகர் யாருன்னா குரு தான். 9 குடையவர் 11ஆம் இடத்துக்கு வர்றார். அவர் 6க்கும் 9 குடையவர். பட் 9ஆம் இடத்து வேலையை ரொம்ப அருமையா செய்வாருங்கிறதுனால 11ஆம் இடத்துக்கு வர்றார். 11ஆம் இடத்துக்கு வந்து 3ஆம் இடத்தை பாக்குறாரு. தைரிய ஸ்தானத்தை குரு பாக்குறாரு. இவ்வளவு நாளா தைரியம் இல்லாத இருந்தவங்களுக்கு கூட இப்ப தைரியம் வந்துரும். இவ்வளவு நாளா அஷ்டம சனி, அகப்பட்டவனுக்கு அஷ்டம சனிங்கிற மாதிரி சிக்கி சின்ன பின்னம் ஆனீங்க. அதுல கேது கொஞ்சம் 3வது இடத்துக்கு வந்ததுக்கு அப்புறம் முந்தி இருந்த அளவுக்கு இப்ப பாதிப்பு இல்லை. அதை குரு பார்க்கும்போது இன்னும் பெட்டரா தான் இருக்குங்கிறதுல மாற்று கருத்து இருக்க முடியாது. அப்ப குரு வந்து 11ஆம் இடத்துக்கு வர்றாரு. வந்து 5வது பார்வையா 3ஆம் இடத்தை கன்னிய பாக்குறாரு. அப்ப 3ஆம் இடங்கிறது முயற்சி ஸ்தானம், வெற்றி ஸ்தானம், தைரிய ஸ்தானம், சகோதர ஸ்தானம். இதெல்லாம் குரு பாக்குறதுனால அவங்களோட அருள்லாம் உங்களுக்கு சிறப்பாவே கிடைச்சிருங்கிறதுல மாற்று கருத்து இருக்க முடியாது. அதே டைம்ல 5ஆம் இடத்தை குரு பாக்குறாரு. 5ஆம் இடம் தான் பூர்வ புண்ணிய ஸ்தானம், கடவுளோட அனுகிரகம், பிராப்தம், குலதெய்வத்தோட அருள், குழந்தைங்க, இது மாதிரியான எல்லா விஷயத்துக்கும் 5ஆம் இடத்தை குரு பாக்குறதுனால மிக சிறப்பா இருக்க போகுதுங்கிறதுல மாற்று கருத்து இருக்க முடியாது. அதே டைம்ல மகர ராசிய குரு 9வது பார்வையா பாக்குறாரு. உங்க ராசிக்கு 7ஆம் இடத்தை பாக்குறாரு. 7ஆம் இடங்கிறது இவ்வளவு நாளா துரோகம் நடந்திருக்கும். யாரு? நண்பர்கள் மூலியமா, மனைவி மூலியமா, இல்ல கணவர் மூலியமா, இல்ல கூட்டு மூலியமா, இதுலெல்லாம் உங்களுக்கு புகழ் இதெல்லாம் குறைஞ்சிருக்கும். அப்ப 7ஆம் இடத்த குரு பாக்குறதுனால இதுல இந்த பாதிப்பெல்லாம் இனி சரி வந்துரும் அப்படிங்கிறது தான். அதனால கண்டிப்பா அந்த குரு பயிற்சி உங்களுக்கு அப்படின்னா ஒரு ஆண்டு காலங்கள் அஷ்டம சனி இருக்கும் போது 11வது இடத்துல வந்திருக்கிற குரு உங்களுக்கு 3ஆம் இடத்தை, 5ஆம் இடத்தை, 7ஆம் இடத்தை பாக்குறது அப்படிங்கிறது ஒரு பொற்காலம்னே இதை சொல்லலாம். அதனால இந்த காலகட்டம் இந்த ஒரு வருஷத்துக்கு உங்களுக்கு சிறப்பா தான் இருக்க போறீங்க. ராகு கேது பெயர்ச்சியும் சிறப்பா தான் இருக்குது. சனி பெயர்ச்சி மட்டும்தான் உங்களுக்கு அவ்வளவு சிறப்பு இல்லை. பட் அதே டைம்ல கும்பத்துல சுபகிரகம் இருந்தால் அது பெரிய பாதிப்பை உங்களுக்கு உண்டாக்காது. ஒரு புதனோ கும்பத்துல சுக்கிரனோ இல்ல குருவோ உங்களுக்கு ஜனனகால ஜாதகத்தை அந்த இடத்துல இருந்திருந்தால் உங்களுக்கு பெரிய பாதிப்பு கொடுக்காது அப்படிங்கிறதுல மாற்று கருத்து இருக்க முடியாது. அதே டைம்ல சீர்காழி சட்டநாதர் கோயிலுக்கு நீங்க போயிட்டு வரலாம். சீர்காழியில இருக்கிற சட்டநாதரை நீங்க வழிபாடு பண்ணீங்கன்னா இந்த பாதிப்புல இருந்து நீங்க முழுசா ரெக்கவரி ஆகிக்குவீங்க. அஷ்ட பைரவரையும் நீங்க வழிபாடு பண்ணுனா கண்டிப்பா அந்த பாதிப்புல இருந்து நீங்க வெளியில வந்துருவீங்கிறதுல மாற்று கருத்து இருக்க முடியாது. சொர்ண பைரவரை வழிபாடு பண்ணுங்க. திருச்சி சைட்ல இருக்கிறவங்க எல்லாம் ஸ்ரீரங்கத்துக்கு பக்கத்துல காந்தி மார்க்கெட்ல இருக்கிற சொர்ண பைரவரை வழிபாடு பண்ணலாம். சென்னையில இருக்கிறவங்களா இருந்தா மத்திய கைலாசுல வழிபாடு பண்ணலாம். அந்தந்த ஏரியாவில் இருக்கிற சொர்ண பைரவரையோ கால பைரவரையோ வழிபாடு பண்ணலாம். திருவண்ணாமலை கிரிவலம் சனிக்கிழமையில வரலாம். இதெல்லாம் இவங்களுக்கு மிகச்சிறந்த பரிகாரமா இருக்க போகுது. இவ்வளவு நாளா ஏமாந்த விஷயங்கள் எல்லாம் ஓரளவுக்கு நான் சொல்றது முழுமையான வெற்றி இல்லை, ஓரளவுக்கு ஒரு ஆறுதலான வெற்றியா இருக்கும் அப்படிங்கிறதுதான். அதனால அஷ்டம சனி முடிகிற வரைக்கும் எல்லாத்துலயுமே நீங்க விழிப்புணர்வா தான் இருக்கணுங்கிறதுல மாற்று கருத்து இருக்க முடியாது. பட் ஆனாலும் கேதுவோட அருள் உங்களுக்கு பரிபூர்ணமா இருக்குது. அதனால பெரிய பாதிப்பு இருக்காது அப்படிங்கிறது தான். அதனால அஷ்டம சனி முடியும் வரை எதுலையுமே பொறுமையாகவும் நிதானமாகவும் இருங்க. தொழில் செய்யறவங்க எல்லாம் அகல கால் வைக்க வேண்டாம். மாணவர்கள்லாம் படிப்புல கவனம் செலுத்துங்க. கவனம் செலுத்தினா ஆனா வெற்றி கிடைச்சிரும். இவ்வளவு நாளா வெற்றி கிடைக்காதது கூட இனிமேல் வெற்றி கிடைச்சிரும் அப்படிங்கிறதுதான். சீனியர் சிட்டிசன் வயசானவங்களுக்கு எல்லாம் ஆரோக்கிய கேடு இருந்தது, இப்ப ஆரோக்கியத்துல பாதிப்புல இருந்து வெளியில வந்துடலாம் அப்படிங்கிறதுதான். ஒரே ஸ்ட்ரெஸ், மன உளைச்சல், இனம் புரியாத கவலை, தொந்தரவுல இருந்தவங்களாம், அதாவது இனிமே நமக்கு வாழ்க்கையே இல்லைன்னு நினைச்சவங்களுக்கு கூட இனிமே ஒரு ஏதோ ஒரு கலங்கரை விளக்கம் மாதிரி கொஞ்சம் இம்ப்ரூவ்மெண்ட் தெரியும் அப்படிங்கிறதுதான். ஏதோ நம்ம முன்னுக்கு வந்துடலாம், இல்ல சரியாயிடலாம் அப்படிங்கிறது தெரியும். அப்புறம் வெளியில ஏதாவது காசு கொடுத்து வச்சிருந்தீங்க அப்படின்னா அதெல்லாம் வாங்கிக்கோங்க. இந்த காலகட்டத்துல கிடைச்சதுன்னா அதை வாங்கிக்கலாம், பத்திரப்படுத்தி வச்சுக்கோங்க. பேங்க்ல மட்டுமே போட்டு வைங்க, வெளியில கொடுத்தீங்கன்னா வராது. ஏதாவது கோர்ட்டு கேஸு பிரச்சனை எதிர்ப்பு இதெல்லாம் மாட்டியிருந்தீங்கன்னா திருப்பூர் கோயிலுக்கு போயிட்டு வாங்க. சென்னையில இருக்கிற திருப்பூர் முருகர் கோயிலுக்கு போயிட்டு வாங்க. அது உங்களுக்கு நற்பலன்களை கொடுக்கும். இந்த சூளம் இல்ல வேல் இதுல வந்து எலுமிச்சம்பழம் குத்தி அந்த இடத்துல வந்து நீங்க சூடம் ஏத்தி விளக்கேத்தி சாமி கும்பிட்டு வந்தீங்கன்னா உங்க எதிர்ப்புகள் அடங்கும். இதெல்லாம் இம்ப்ரூவ்மெண்ட்டை கிடைக்கும் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் இருக்க முடியாது. இனி வரும் காலங்கள் கடகராசிக்கு கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா முன்னேற்றங்கள் வர்றதுக்கு தான் வாய்ப்பு இருக்குது. அதை சரியா பயன்படுத்திக்கிட்டா எல்லா விதத்திலுமே நீங்க சிறப்பா வந்துடலாம். சினிமாக்காரங்கெல்லாம் கொஞ்சம் பொறுமையா இருங்க. டாக்குமெண்ட்ல கையெழுத்து போடுறது இதெல்லாம் நிதானமா செயல்படுங்க. அதே மாதிரி ஒரு வீடு வாங்குறீங்க, இடம் வாங்குறீங்கன்னா ஒரு தடவைக்கு 100 தடவை ஆலோசனை பண்ணி ஒரு முடிவெடுங்க. உடனடியா ரேட் அதிகமா கொடுத்துறாதீங்க. சட்ட சிக்கல் எதுலையும் மாட்டிக்காதீங்க. கௌரவ பிரச்சனையில போய் சிக்கிறாதீங்க அப்படிங்கிறது தான். பட் ஆனாலும் முன்னாடி இருந்ததுக்கு இப்ப எவ்வளவோ பரவாயில்ல கடகராசிக்கு அப்படிங்கிறது தான். எலெக்ஷன்ல நிக்கணும், போய் செலவு பண்ணணும்னா கவனமா செய்யுங்க. எதுவும் போய் தப்பா போய் மாட்டிக்காதீங்க. உங்க அடிப்படை ஜாதகம் வலுவா இருந்தா மட்டும் எலெக்ஷன்ல நிக்கலாம். இல்லைன்னா அது தேவையில்லாம போய் மாட்டிக்க கூடாது. சினிமாக்காரங்க புதுசா போய் படம் எடுக்கிறேன்னு சொல்லி எதுலையும் சட்ட சிக்கல்ல மாட்டிக்கிறதோ, பணத்தை இழந்துடுறதோ, இல்ல நம்பிக்கை துரோகம் நடக்கிறதுக்கெல்லாம் வாய்ப்புகள் இருக்கு. பெரும் முதலீடு செய்யறவங்க எல்லாம் ரொம்ப கவனமாகவும் நிதானமாகவும் செயல்படணும். ஷேர் மார்க்கெட்லயும் அதே மாதிரிதான். பல்கா கொண்டு கொடுத்துட்டு ஏமாந்துடாதீங்க. மத்தவங்க கிட்ட ஏமாறுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அரசியல்வாதியாக இருந்தாலும் துரோகம் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சினிமாக்காரங்களா இருந்தாலும் அதே தப்பு நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வேலையை விட்டுறாதீங்க, இருக்கிற வேலையை விட்டுறாதீங்க. புது வேலை கிடைக்கும்னு போயிடாதீங்க. ஆட்டுக்கு தலை கொடுக்குற மாதிரி கொடுத்து கூட்டிட்டு போய் வெட்டி போடுவோம் இல்லையாங்களே ஆட்டை, அது மாதிரி இப்ப இருக்கிற வேலையை விட்டுட்டீங்கன்னா 2 வருஷத்துக்கு தடுமாற வேண்டிய சூழல் இருக்கும். அதனால தேவையில்லாம கடன் வாங்காதீங்க, கடனும் கொடுக்காதீங்க. கடன் கொடுத்தீங்கன்னா வாங்க முடியாது, வாங்குனீங்கன்னா கொடுக்க முடியாது. ஆனாலும் இந்த குரு பயிற்சி ஒரு வருஷத்துக்கு உங்களுக்கு ஒரு ஆறுதலான பயிற்சியாகவும் அது மூலியமா நற்பலன் உங்களுக்கு நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால இப்ப குலதெய்வத்தோட அருள்லாம் உங்களுக்கு கிடைக்கும். பூர்வ புண்ணிய ஸ்தானத்தை குரு பாக்குறதுனால ஒரு நற்பலன் உங்களுக்கு ஓரளவுக்கு நன்மை நடக்கிறதுக்கும், கெட்டது நடந்தாலும் அதுலயும் ஒரு நன்மையில போய் முடியுங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. எல்லா விஷயத்திலையுமே விழிப்புணர்வாகவும் கவனமாகவும் நீங்க இருந்து இந்த 2 ஆண்டுகளை தாண்டிட்டீங்க அப்படின்னா ஒரு பிரச்சனையும் உங்களுக்கு இருக்க போறது இல்லை. எல்லாமே கொஞ்சம் நிதானமா யோசனை பண்ணி செஞ்சீங்கன்னா தப்பு நடக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. சரியாகவும் சிறப்பா வந்துருவீங்க. பட் தர்மபுல் பாயில படுத்துக்கிறது, தொன்னையில சாப்பிடுறது, விநாயகரை வழிபாடு பண்றது, சித்தர்கள் ஜீவசமாதி வழிபாடு பண்றது, தர்ப்பணம் சரியா கொடுக்கறது, குலதெய்வத்தை முறையா வழிபாடு பண்றது, அன்னதானம் பண்றது, முடியாதவங்களுக்கு உதவுறது, இதெல்லாம் பண்ணாலே உங்க பேங்க் பேலன்ஸ் புண்ணியத்தை அதிகப்படுத்திக்குவீங்க. அப்படி பண்ணிக்கும் போதே அஷ்டம சனியோட தாக்கம் பெருசா ஒன்றும் பாதிக்காது. ஏற்கனவே ஒண்ணு பண்ண பாவத்துக்கு தான் அஷ்டம சனியோட தாக்கத்துல நம்ம சிரமப்படுறோம் அப்படிங்கிறத நீங்க புரிஞ்சுக்கிட்டீங்கனாலே மேக்சிமம் பாதிப்பு இருக்காது. எதுக்குமே அதிகமா ஆசைப்பட்டுறாதீங்க. எதுவும் ரூல்ல மதிங்க. விதியை மதிச்சீங்கனாலே மேக்சிமம் பிரச்சனை தண்டனைக்கெல்லாம் உட்பட மாட்டீங்க. எந்த பாதிப்பும் உங்களுக்கு வராது. அதனால கடல் நீர் ஆடுங்க. அதே மாதிரி சனியோட தாக்கம் இருக்குது அப்படின்னா காசிக்கு போயிட்டு வரலாம். அங்க இருக்கிற பைரவரை வழிபாடு பண்ணிட்டு வரலாம். திருவண்ணாமலை கிரிவலம் வர்றதும் மிகச்சிறந்த உங்களுக்கு பரிகாரமா இருக்கும். இதுல ஏதாவது ஒண்ணும் இல்ல எல்லாமே கூட நீங்க பயன்படுத்தி சிறப்பா வரலாங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. இதை பயன்படுத்தி நீங்க சிறப்பா வாழணும், ஜெயிக்கணும் அப்படின்னு உங்களை வாழ்த்துறேன், வணங்குறேன், விரும்புறேன். நன்றி, வணக்கம்.
குபேரன் ஜோதிடர் தொடர்ந்து வழங்க இருக்கும் தகவல்களை தெரிந்து கொள்ள குபேரன் ஆஸ்ட்ரோ டிவியை.